வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கையில் கொஞ்சம் பணம் வந்ததுன்னா எல்லாம் கவுண்டமணி மாதிரி ஆயிரும் சார். இது எவ்வளோ, அது எவ்வளோ, இதை வாங்கணும், அதை வாங்கணும், அந்த லெவலுக்கு இறங்கிடுறோம் கொஞ்சம் பணம் வந்தாலே. ஸோ இந்த மென்டாலிட்டியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது ஃபர்ஸ்ட்?
ஏன்னா உங்களுக்கு வந்து பேசிக்கலாக எதில் சந்தோஷங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
ம்
நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் சாமான் வாங்கிறதுங்கிறது, ஒரு பிராண்டட் சாமான் வாங்கிறதுங்கிறது உங்கள் யூஸுக்காக நீங்கள் வாங்கலை.
ம்
மற்றவனை வந்து I have அரைவ்டு, நான் வந்து சேர்ந்துட்டேன் பாருடா அப்படின்னு அவனுக்கு காட்டுறதுக்காக நீங்கள் வாங்கிறது.
please பண்ணுங்க. ம்
உங்களோட கம்ஃபர்ட்டுக்காக நீங்கள் வாங்குறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால்வாசி பொருள் தேவையில்லை.
ம்
ஒரு லீவாய்ஸ் ஜீன்ஸுக்கும் சாதாரண ஜீன்ஸுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது.
ம்
பட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லீவாய்ஸ் ஜீன்ஸ் தான் போடணும்.
வெறும் அந்த டேக் தான் பின்னாடி.
அந்த டேகை மற்றவன் பார்த்து நான் I have அரைவ்டுன்னு தெரியணும்.
ம்
Whether you can afford it or not, உங்களால் அதை காசு கொடுத்து வாங்க முடியுமா வாங்க முடியாதாங்கிறது வேறு. பட் நான் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆப்பிள் ஃபோனு ஒரு ஆஸ்பிரேஷ்னல் ஆயிடுச்சு, ரைட்டா? ஸோ இது மாதிரி you want to show to, நான் கார் வாங்குறது ஒரு ஆஸ்பிரேஷன். உங்களுக்கு கார் தேவையா தேவையில்லையாங்கிறதே கிடையாது. நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி காரை வீட்லேயே வச்சுட்டு நீ வந்து பைக்கில் போயிட்டு இருப்ப, அதெல்லாம் வீட்டில் சும்மா கார் நின்று அதுக்கு வட்டி கட்டினார். ஸோ வெதர் you exactly உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்
இல்லை நீங்கள் உங்களுக்காக வாழறீங்களா இல்லை மற்றவங்களுக்காக வாழறீங்களாங்கிறது தான் இதில் பெரிய எக்ஸ்பிளனேஷன்.
ரைட். இப்போ ஆடம்பரமாக வாழ்கிறத விட்டுட்டோம் அப்படின்னா ஃபினான்ஷியலாக லாங் டேர்மில் ஒரு வெல்த் கிரியேட் பண்ணிடலாமா சார்?
இது பாருங்கள், இது ஆடம்பரம் ஆடம்பரம் இல்லை.
ஆ
நீங்கள் எனக்காக உங்களுக்காக வாழறீங்களா இல்லை மற்றவங்களுக்கு நான் யாருன்னு காட்டுறதுக்காக வாழறீங்களான்னு தான்.
ம் ம் சார், எனக்கே லம்போர்கினி பிடிச்சிருக்கு, நான் ஒரு 4 கோடி ரூபா போட்டு வாங்குறேன்றது என்னுடைய இது.
இப்போ ரைட்டு. அப்போ நீங்கள் வந்து அதுக்கு பஃபட் சொன்னதை மறந்துடணும்.
ஆ
If you buy things that you do not need today, soon you will sell things that you need.
ம் ம் okay.
இதில் வந்து சினிமா இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய எடுத்துக்கோள், ரைட்டா?
ம்
இப்போ இருக்கிற மாடர்ன் ஆளை பற்றிலாம் நான் பேசலை.
ம்
எம்கேடி பாகவதர்னு ஒருத்தர் இருந்தார் சார். அவரோட வீடு கூட எங்கே இருக்குன்னு டிவியில் திருச்சியில் பெரிய வீடு கூட யூடியூப்பில் பார்க்கலாம். ஒன்றும் இல்லாமல் பிச்சைக்காரனாக செத்தார்.
ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தார்.
ரயில்வே ஸ்டேஷனில் எங்கேயோ செத்தார். பியூ சின்னப்பாங்கிறவர் ஒன்றும் இல்லாமல் செத்தார். கடைசியில் எம்ஜிஆர் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு அரை கிரவுண்டில் பிளாட்டு போட்டு கொடுத்தாங்கன்னு பேசுவாங்க, ரைட்டா? இது மாதிரி பல சினிமாக்காரங்க பேர் நான் சொல்ல முடியும். நாகேஷுக்கு செயின்ட் மேரிஸ் ரோட்டில் ஒரு பெரிய வீடே இருந்தது. இன்றைக்கி சிவாஜி குடும்பம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ நீங்கள் வரவுக்கு மீறி செலவு பண்ணிட்டு உங்கள் பணத்தை எப்படி வச்சுக்கணும்னு உங்களுக்கு தெரியலன்னா இப்படி தான் முடியுங்கிறதுக்கு 70% சினிமாக்காரங்க இதுக்கு எடுத்துக்காட்டு. நீங்கள் யார் பண்ணவே மாட்டாங்க, இந்த தப்பை செய்ய மாட்டாங்கன்னு நீங்கள் நினச்ச செந்தில்ங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி அவருக்கு பைசாவுக்கு கஷ்டம் கிடையாது.
Comedy actor Senthil sir.
Comedy actor சொல்கிறேன், அவர் பசங்களை டாக்டர் ஆக்கிட்டார் ஒரு பையனை, இன்னொரு பையனை நல்ல போஸ்ட்டில் வச்சுருக்காரு.
ம்.
ஆனால் இன்றைக்கி அவருக்கு பணம் கஷ்டம் கிடையாது, யார்கிட்டையும் போய் அவர் உதவி நிற்கிறது கிடையாது. ஆனால் செந்திலில் வந்து கவுண்டமணி எப்போதும் ஏறி மிதிக்கிற மாதிரியும் அடி வாங்குற உத வாங்குற கேரக்டராக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் இவ்வளோ ஸ்மார்ட்டாக அவர் இருப்பாருன்னு யாருமே நினச்சிருக்க மாட்டீங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து ஒரு பெரிய ஹீரோ, டாப் ஹீரோவாக இருந்தவர் எம்கேடி பாகவதர் மாதிரி இருக்கிறவர் ஒன்றுமே இல்லாமல் ஆறாரு. ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆக்டர் வந்து காலச்சக்கரத்தில் நல்லா சம்பாதிச்சவர் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாரு.
கரெக்டாக அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு.
ஸோ ஏன்னா ஒருத்தர் ஷோமேனாக இருக்கணும்னு நினைக்கிறாரு, இன்னொருத்தர் வந்ததுக்குள்ளே எப்படியாவது மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தால் போகிறோன்னு இருக்கார்.
ம். ஓகே. ஜெமினி கணேசனையும் இதில் சொல்லுவாங்க சார்.
ஜெமினி கணேசனுக்கு என்னென்னா ஊரா வீட்டு காசில் என்ஜாய் பண்ணுவார். நிறைய பேரை கிரிட்டிசைஸ் பண்ண போகிறாங்க. பல கல்யாணங்கள் பண்ணார். பட் அவர் மைண்டில் ஒரு ஃபஸ்ட் ஃபேமிலி வந்து ஃபஸ்ட்டு ஃபேமிலி தான் ஃபேமிலி. எல்லா சொத்தும் அவர் டாட்டர்ஸுக்கு கரெக்டாக எழுதி வச்சிட்டாரு.
ம்.
நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 எல்லாம் பெருசாக ஒன்றும் கண்டுக்கல. சாவித்திரி லைஃப் எல்லாம் மிசரபுளாக மூவ் ஆனும்போது வேடிக்கை தான் பார்த்தார் அவர். அதே மாதிரி ரேகாவை அவங்க வந்து நாலேஜே பண்ணல. ஸோ அவரோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபு அவங்களோட பசங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சார். முக்கால்வாசி சொத்தை அவங்களுக்கு வச்சுட்டு போயிட்டார்.
இப்போ இருக்கக்கூடிய யூத் குறிப்பாக வந்து இந்த லைஃப் ஸ்டைலு அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அதிகமாக செலவு பண்ணுறாங்க. சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வரவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஆஸ் அ ஒரு பேரண்ட் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு சொசைட்டியே அப்படி தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி நான் பேரண்ட்டுன்னு நினைக்கிறவங்க, நான் இன்றைக்கி 58 வயசு ஆகிடுச்சு எனக்கு. நான் பார்க்குற என்னோடய ஏஜ் குரூப்லேருந்தே நான் பார்க்குறேன், முக்கால்வாசி பேர்ட்ட சேவிங்ஸே கிடையாது. நாளைக்கு அவங்க ரிட்டையர் ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னு கிடையாது.
ம்.
என்னால் நான் பொறுப்புள்ள சொல்ல முடியும். ஒரு வாட்ச்மேனை தெரியும் எனக்கு.
ம்.
ஒரு மாப்பிள்ளை லண்டனில் வேலை செய்கிறான், இன்னொரு மாப்பிள்ளை டிசிஎஸில் வேலை செய்கிறான். ரெண்டு பொண்ணும் வேலையில் இருக்குது. அவருக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணும் வேலையில் இருக்குது. அவர் ஒரு பில்டிங் வாட்ச்மேனாக இருக்கிறார்.
ஓ!
ரைட்டா? இது மாதிரி எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் தெரியும். இது மாதிரி பல கேஸ் இருக்குது. என்கிட்ட ஒருத்தர் டிரைவராக வந்தார், பார்ட் டைம் டிரைவர். ரெண்டு பசங்க, ரெண்டு பேரும் ஐடியில் வேலை செய்கிறாங்க. ரெண்டு டாக்டர் என்னவும் ஐடியில் வேலை செய்கிறாங்க. இவர் பார்ட் டைம் டிரைவராக இருந்து அவரும் அவர் ஒய்ஃபையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். இது நிதர்சனமான, என்னால் 10 உதாரணம் காட்ட முடியும். இங்கே கேட்குறவங்களுக்கு ஆயிரக்கணக்கான உதாரணம் தெரியும்.
தெரியும். ம்.
ஏன்னா உங்களால் வந்து பணத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
உங்களை கட்டப்பட்டு படிக்க வச்சவங்களைய நீங்கள் வந்து அவங்க 65-70 வயசில் வேலை செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படி கொண்டு போய் விட்டீங்க, அவ்வளோதான். ரைட்டா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அட்லீஸ்ட் அவங்களுக்கு 65-70 வயசு வரைக்கும் வேலை இருக்குது.
ஆமாம்.
இப்போ உன் ஜெனரேஷனே சொல்கிறேன், நீயே ஒரு பெரிய மீடியாவில் அப்பீவல் பார்த்துட்ட.
ம். ஆமாம்.
நீ பிஷப் அப்பாசாமி காலேஜில் படிக்கும்போது இந்த அப்பீவல் வரும்னு தெரிஞ்சிருந்தால் நீ ஜேர்னலிசமே எடுத்திருக்க மாட்ட, விஷுவல் மீடியா கம்யூனிகேஷனே எடுத்திருக்க மாட்ட.
ஆமாம் சார். அப்போ என்ன பண்ணியிருந்திருப்பேன்னா, அப்போவே நான் யூடியூப்குள்ளே போயிருந்திருப்பேன்.
அப்பயே யூடியூப்பில் போயிருந்திருப்ப, ரைட்டா? ஆனால் யூடியூப் டிவியை காலி பண்ணணுன்னு உனக்கு ஐடியாவே கிடையாது. இப்போ ஃபிக்கி சர்வேயே
எஸ்.
சொல்லிடுச்சா? யூடியூப்பும் ஓடிடியும் டிவியும் சினிமாவையும் காலி பண்ணிடுச்சு.
ஆமாம்.
What TV did to print, YouTube did to TV.
TV. ஆமாம்.
நாளைக்கு யூடியூப் பர்மனெண்ட்டாக இருக்கணும்னு நான் சொல்ல, சம்திங் எல்ஸ்க்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக அடாப்ட் ஆகி யூடியூப்பை நாளைக்கு வேறு ஏதாவது மீடியம் காலி பண்ணலாம்.
பட் வெரி ஃபாஸ்ட்லி. ம்.
பட் இப்போ மீடியாவில் வேலை பண்ணவனுக்கும் சினிமாவில் வேலை பண்ணவனுக்கும் சாஃப்ட்வேரில் வேலை பண்ணவனுக்கும் வேலையே கிடையாது.
ம்.
எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், பெரிய டாக்டர், ஒரு ஏஐ ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கார் ஹெல்த்தில்.
ஓகே.
அவர் என்ன சொன்னார்னா, 18 பேர் வேலை செஞ்சு 1.5 வருஷம் ரெடி பண்ண வேண்டிய ப்ராடக்டை ஏஐ வச்சு அவர் 4 மாதத்தில் ரெடி பண்ணாங்கிறாரு.
ஓகே.
ஸோ இது ரியாலிட்டி.
ம்.
ஸோ நீ ஐடியும் வேலை இருக்க போகிறதில்ல, உங்கள் மீடியாலேயும் இருக்க போகிறதில்ல. இப்போ என் ஒய்ஃப் ஒரு கான்ட்ராப்ஷன் வச்சுருக்காங்க, எவ்ரிபடி ஹேஸ் it. அதே வீட்டை பெருக்கி தொடச்சிடும் ரோபோ.
அந்த ரோபோ.
என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்க அது மாடி ஏறி தொலைக்குது. இப்போ பைப்படல் ரோபோ வரப்போகுது, $10,000 கீழே.
ம்.
வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சிடும். வைமோன்னு ஒரு கூகுள் ஆட்டோமேஷன் சாஃப்ட்வேர் 4-5 ஊரில் ஓடிட்டுருக்கு. டிரைவர்லெஸ்ஸாக கார் ஓட்டி 10 மில்லியன் மைல்ஸ் ஓட்டிடுச்சு. ஒரு மில்லியனுங்கிறது 10 லட்சம், 10 மில்லியன் மைல்ஸ் ஓடிடுச்சு.
லட்சம்.
ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே கம்மி. சான் பிரான்சிஸ்கோ 4 அமெரிக்கன் ஊர், டோக்கியோவில் லான்ச் பண்ணிட்டான் டிரைவர் இல்லாத car. It is only matter of time. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், காரில் ஏறி பட்டன் அமுக்கி எங்கே போகணுன்னா கார் கொண்டு போய் அங்கே விட்டுரும். ஸோ உன் கால் டிரைவரு, ஐடியில் வேலை செய்கிறவன், அடுத்த ஜெனரேஷன் அடாப்ட் ஆகிடும். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு நம்ம அடாப்ட் ஆனோம், ஐடி ரெவல்யூஷனுக்கு உன் டீம் அடாப்ட், உங்கள் லைஃப் அடாப்ட் ஆச்சு. பட் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜில் படிக்கிறவனோட 5 வருஷம் அடுத்து இன்றைக்கி 12th படிக்கிற வரைக்கும் அடி.
ம்.
இன்றைக்கி 10ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிக்கிறவன் அடாப்ட் ஆகிப்பான், ரைட்டா?
ஆமாம்.
பட் இன்றைக்கி ஃபஸ்ட் இயர் காலேஜ்லேருந்து இருக்கிறவனும் அப் டு உங்கள் என் ஜெனரேஷன் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வைப் அவுட் ஆகிடும்.
If not upskill.
If you don't upskill out ஆகிடும். இதே தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடனில் வாழறீங்க. நீங்கள் வேலை என்ன, கடனில் தான் வாழறீங்க.
உண்மைதான் சார், உண்மை. அது பயம் இல்லாமல் இருக்காங்க. அதுதான்.
கடனில் வாழறீங்களா?
எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எல்லா ப்ரைவேட் பேங்க் ஷேரும் நான் வச்சுருக்கேன். ஐசிஐசிஐ வச்சுருக்கேன், ஹெச்டிஎஃப்சி வச்சுருக்கிறேன், ஆக்சிஸ் பேங்க்கில் 1 2 வச்சுருக்கேன். எனக்கு பிடிக்காத அந்த பேங்க்கு 1 2 தான் இருக்குது. இண்டஸ் இண்டு வச்சுருக்கிறேன், ஐடிஎஃப்சி வச்சுருக்கேன், கர்நாடகா வச்சுருக்கேன், ஃபெட்ரல் வச்சுருக்கேன், பட்டாஸ் லிஸ்ட் மாதிரி திறந்து வச்சுருக்கேன். அப்படியே எல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த பேங்க்கில் போய் கடன் கொடுத்தாலும் எனக்கு வட்டி கொடுக்குறீங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பேங்க் உங்களுக்கு வட்டி கொடுக்குறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வட்டிக்கு பொருளை வாங்கிக்கிறீங்க. நீங்களே வந்து எனக்கு வட்டியும் கொடுக்குறீங்க.
ம்.
இதில் இன்னும் என்ன முட்டாள்தனம்னா, சம்பளத்தை அந்த பேங்க்கில் போட்டுட்டு அந்த பேங்க்கில் 2000 ரூபா தானே இஎம்ஐ அப்படின்னு அவன்கிட்டயே, அதாவது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, உன் பணத்தை வாங்கி சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு உனக்கு 3% 2% இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு, அதையே உனக்கு டிவி வாங்குறது கல்யாணம் பண்ணுறதுக்கு கடனை கொடுத்துட்டு 15% ஒன்ட்டையே வாங்கிக்கிறது. ஒன்ட்டையே 3% கடன் வாங்கிட்டு உனக்கே 15% கொடுக்குறது.
அதே பணத்தை கொடுக்கறது.
அதோட இந்த கிரெடிட் கார்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள், அது மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் கிடையாது. 30,000 ரூபா நீ சம்பாதிச்சிட்டேன்னா உனக்கு 1.5 லட்ச ரூபா கிரெடிட் கார்டு கொடுத்துட்றது. நீ அதை ஓடி போய் தேய்ச்சிருவ. அதுக்கப்புறம் லைஃப் லாங் எனக்கு வேலை செய்ய போகிற, ஒன்றும் பண்ண வேணாம், அந்த மினிமம் டியூ மட்டும் கட்டினா போதும்.
ம். மினிமம் டியூ கட்டினா முடிஞ்சுது சார் கதை. லைஃப் லாங் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அந்த மாதிரி தான்
ஆமாம், அந்த I am very happy. எல்லா பேங்க்லேயும் ஷேர் வச்சுருக்கிறேன்.
சார். பணம் எனும் மந்திரம் அப்படின்னு ஒரு புக் எழுதுனீங்க.
ஆமாம்,
அந்த பணத்தை பாதுகாக்கும் மந்திரம் ஒன்று சொல்லுங்க சார்.
எது வரவுக்கு 10 ரூபா வரவுனா 8 ரூபா செலவு.
ம்.
வரவுக்கு கம்மியாக செலவு பண்ணுறது தான் ஒரே மந்திரம்.
சார், மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன் ஒரு 1 லட்ச ரூபாயோ 1.5 லட்ச ரூபாயோ செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
செலவே பண்ண எல்லாமே செலவாயிடும்.
அப்போ அது வரவுக்கு கம்மியான செலவுன்னு எடுத்துப்பீங்களா?
எடுத்துக்க வேண்டியதான்.
ம்.
பட் நான் என்ன கேட்குறேன், எதுக்கு உனக்கு 1.5 லட்ச ரூபா செலவு?
அது அப்படி பார்க்கணுமா, இல்லை நான் வரவுக்கு கம்மியாக செலவு பண்ணுறேன்னு பார்க்கணுமா?
நான் அப்படி தான் பார்ப்பேன்.
ம்.
இப்போ நான் ஒரு 2 லட்ச ரூபா செலவு சார், நான் வந்து இருக்கிறது எங்கள் அப்பா வீட்டில் இருக்கிறேன், ரைட்டா?
ம். ம்.
இல்லாட்டா நான் இங்கே 70-80,000 ரூபா கொடுத்து வாடகைக்குனா நான் இங்கே இருக்க மாட்டேன், ரைட்டா? ஸோ என்ன விட்ருங்க. ஓஎம்ஆரில் 20,000 ரூபா 25,000 ரூபாய்க்கு மேலே 2 பெட்ரூம் ஹவுஸுக்கு வாடகை கிடையாது.
15,000 ரூபாய்க்கு கிடைக்கும் சார்.
3 பெட்ரூம் ஹவுஸு 30,000 ரூபா வாடகை கிடைக்குமா?
25,000க்கு கிடைக்கும். ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 குழந்தைங்க, வீட்டுக்கு மாதம் 25,000 ரூபா செலவு. என்விக்கு ஒரு 5,000 ரூபா போட்டுக்கோ, 30,000 ரூபா செலவு.
ம்.
ஏசி போட்டுக்கோ, 10,000 ரூபா செலவு. இன்டர்நெட்டு அது இதுன்னு 60,000 ரூபா செலவு.
ம்.
எவ்வளோ செலவு?
60,000 ரூபா சூப்பர் லக்ஸரியாக இருந்தாலும்.
இன்னும் ஒரு 20,000 ரூபா என்ஜாய், 80,000 ரூபா செலவு. மீதி 1.2 சேர்த்து வச்சா நீ ராசா மாதிரி இருக்கலாம். நீங்கள் கடன் வாங்கலைன்னா கார்லாம் சொல்ல
அதான் ஏசிக்கு 10,000 ரூபா கொடுத்துட்டீங்களே, அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
போதும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் ராசா மாதிரி இருக்கலாம், அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி ஆஃபீஸ் போய்க்கலாம்.
ஆனால் யாரும் அதை பண்ணுறதில்ல. It is because கணக்கு எழுதுறது இல்லைங்கிறது தான் பிரச்சனை.
கணக்கு எழுதுறது ஒன்று, கணக்கு எழுத மாட்டோம், பிளான் பண்ண மாட்டோம்.
ம்.
மற்றவன் என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது தானே நம்ம லைஃபு.
ஓகே சார்.
என் ஃப்ரெண்டு என்னை பற்றி என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது தான் லைஃபு.
என்னமோ நினச்சிட்டு போகிறான், அந்த மென்டாலிட்டி எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லுங்கள்.
அப்படி
அங்கே தான் பிரச்சனை என்ன?
எனக்கு ஏன் உனக்கு what is important to you அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
ஸோ
உனக்கு லைஃப்பில் எது இம்பார்ட்டண்ட்டு?
ம்
அப்புறம் நீங்கள் 4 ஹவர் கிரிக்கெட் மேட்ச் பார்த்ததுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது?
ம் அதே 4 ஹவர் நான் போய் விளையாண்டேன்னா எனக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்.
நீ விளையாடின 4 ஹவர் கிரிக்கெட் விளையாடினா உடம்பு ஃபிட்னஸ்ஸு, 4 ஹவர் நீ ஓடினா ஃபிட்னஸ்ஸு, 4 ஹவர் நீ புஸ்தகம் படித்தா உனக்கு அட்வான்டேஜ்.
ம்.
நீ சினிமாவோ கிரிக்கெட் மேட்சோ பார்த்து என்ன கிடைக்க போகுது உனக்கு?
நீங்கள் தான் சார் சொல்லணும்.
ஒன்றும் கிடைக்கல. நான் பார்த்துருக்கேன், நான் தானே சொல்கிறேன்.
அதனால தான் கேட்குறேன்.
நான் கிரிக்கெட் மேட்செல்லாம் பார்த்துட்டு தானே சொல்கிறேன். நான் கிரிக்கெட் மேட்ச்லேருந்து கற்றுண்டு நிறுத்தின அப்புறம் நான் பார்த்தது எப்படி வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணலான்னு ஒரு 10 பேரை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன்.
ம். ஆ. நீங்கள் நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பழைய கிரிக்கெட் மேட்சஸ் பார்த்து தான் நான் கவனிக்கிறேன். இப்போ
இப்போ நான் ரொம்ப பார்க்குறதில்ல. ஒரு ஃப்ளாம்பாயண்ட் லைஃப் ஸ்டைலுக்கும் ஒரு பேஷண்ட் லாங் டேர்ம் ஸ்ட்ரகிளுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு ஹிந்தியில் ஒன்று சொல்லுவோம், லம்பே ரேஸ் கே கோடேன்னு.
ம்
அதாவது ஒரு குதிரை எவ்வளோ வந்து ஷார்ட்டு 100 மீட்டர் டேஷ் ஓடுற குதிரை எனக்கு வேண்டாம், எனக்கு மெட்ராஸ்லேருந்து திருச்சிக்கு போகிற குதிரை வேணும்.
ம் ம்.
ஸோ வாழ்க்கைங்கிறது லாங் டேர்ம் கால்.
அந்த டிலேட் கிராட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத கொண்டு வர்றதுக்கு ஒரு சிம்பிள் ஸ்டெப் சொல்லுங்கள் சார், டெய்லி நாங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி.
எதுக்கு
டிலேட் கிராட்டிஃபிகேஷன் கொண்டு வரணும்.
ரைட்டு?
டக்குன்னு பார்த்தோன்னே ஒரு பொருளை வாங்கிடுறோம்.
அந்த பொருளை வாங்கினப்ப பையர்ஸ் ரிமோர்ஸ் வரும்ல. ஸோ அது வாங்காட்டா என்ன?
அதை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு வாங்குறோம் சார். கையில் பணம்
எதுக்கு பணம் இல்லை? அதான் இந்த ஒனிடா ஆடில் சொல்லுவோம், ஐஃபோன்.
ஐஃபோனே வச்சுக்கிறேன் சார்.
எனக்கு ஐஃபோன் யூஸ்லெஸ்ஸு.
ம்
பட் எனக்கு ஐஃபோன் எப்படி வந்ததுங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
ம்.
எங்கள் அப்பாவுக்கு என் கசன் சிஸ்டர்லாம் ஐஃபோன் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், ஒரு ஒரு வாட்டியும் அவர் ஐஃபோன் 2 வருஷத்துக்கு ஒன்று வரும் அமெரிக்காலேருந்து அவருக்கு. வந்தால் ஒன்று அவருக்கு பிடிச்சிரும். எங்கள் அப்பாவுக்கு ஐஃபோன் பிடிச்சிருச்சுன்னு அவங்களோட நீஸஸுக்கு தெரிஞ்சிருச்சு. That is அவங்களோட சிஸ்டர்ஸ் பசங்களும் அவர் வளர்த்தாரு, ரைட்டா?
okay. ம்
ஸோ மாமாவுக்கு ஒன்றுமே கேட்க மாட்டார். மாமாவுக்கு ஐஃபோன் பிடிச்சிருச்சு அப்படின்ட்டுன்னா அதனால் அந்த 3 பேர் இருந்தாங்க.
ம்
மாற்றி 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 2 வருஷத்துக்கு ஒரு ஐஃபோன் வரும்.
ம்.
அந்த ஐஃபோன் என்ன அந்த யூஸ் ஆன ஐஃபோனை அவர் தூக்கி போடுவார், நம்ம கேட்ச் பண்ணிப்போம்.
<laughs> ஓகே.
இது எனக்கு 45 வயசில், 43 42 வயசில் நான் ஃபஸ்ட்டு நானாக காசு கொடுத்து ஐஃபோன் வாங்கினது ஏஜ் 40 50ல்.
ஆ.
ம்.
அது வரைக்கும் நான் ஐஃபோன் வாங்கினதே கிடையாது.
It is because of 8 year habit.
ஏன்னா எனக்கு கூகுள் அப்போ தான் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனுங்கிறது பெருசாகிடுச்சு. நான் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணதே கிடையாது.
Ah.
நான் யூஸ் பண்ணது iOS. அதனால் எனக்கு iOS தான் தேவைன்னு நான் வாங்கினேன்.
ம்.
I don't use Siri or maximum use பண்ணுறதில்ல.
கம்பேட்டபிலிட்டி.
கம்பேட்டபிலிட்டிக்காக நான் வாங்கினேன். அது பழக்கினது எங்கள் அப்பானால. இல்லாட்டா எனக்கு பெருசாக லக்ஸுரியிலலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. நான் மோஸ்ட் லக்ஸூரியஸ் யூஸ் பண்ணது ஆப்பிள் தான்.
Okay
அது இப்போ லக்ஸுரி இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
okay sir. First save பண்ணி வை, அதுக்கப்புறம் செலவு பண்ணு அப்படின்ற இந்த பிரின்சிபல் பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்?
இப்போ நாளைக்கு 50 வயசில் வேலை போயிடும் பஸ்.
ம்.
லக் இருந்தால் தான் 50 வயசுக்கு மேலே தாண்டும். நான் நேற்று கூட ஒரு தட்டை பேசினேன். ஃபேக்கல்ட்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் படித்தவர், FMS Delhi, IIMA இருக்கிறச்சே வந்தது அது.
ம்.
அதில் படிச்சுட்டு 58 வயசில் வேலை இல்லாமல் இருக்கிறாரு. IIMCயில் படித்தவன் வேலை இல்லாமல் சுற்றி இருக்கிறவன் நல்லா காட்ட முடியும். ஸோ நீங்கள்லாம் ஏதோ இப்போ நிரந்தரமாக வேலையில் இருக்க போகிறீங்கன்னு நினைக்கிறீங்க. 50 வயசில் வேலை முடிஞ்சிடும், 80 வயசு வரைக்கும் இருப்பீங்க. அந்த 30 வருஷத்துக்கு புவா என்ன? இன்றைக்கி அப்பா அம்மாவை நீங்கள் வந்து அப்பாவை வந்து வாட்ச்மேன் வேலைக்கு அனுப்பிச்சிருக்கீங்க.
ம்.
உன் பையன்லாம் அதை பார்த்துட்டு தானே இருப்பான். அதனால் உன்னையும் வாட்ச்மேன் வேலைக்கு நாளைக்கு அனுப்புவான். நம்ம வாட்ச்மேன் வேலைக்கு போவானான்னு நினச்சோன்னா நம்ம இப்போ பணத்தை சேர்த்து வைக்கணும். இந்த பயம் இருந்தாலே நீ சேர்த்து வைப்ப.
ஆ, okay sir. ரூ. 40,000 சம்பாதிக்கக்கூடிய ஒரு 25 வயசு பையன், அவனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி மோல்டு பண்ணிக்கணும்?
40,000 ரூபா சம்பாதிக்கிறான்னா அவங்க வந்து சொந்தக்காரன் வீட்டில் எங்கேயாவது கையை காலை விழுந்து இருக்கிறது பெட்டர்.
ம். ம்.
அந்த சொந்தக்காரன்ட்ட 15,000 ரூபா கொடுத்துட்டு மீதி 25,000 ரூபாயில் அட்லீஸ்ட் 10,000 ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு 1 கிராம் தங்கம்.
சார், நான் வந்து வெளியில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணாலே 5000 6000த்தில் வேலை முடிஞ்சிடும் சார்.
பரவாயில்ல, அதான் 3 வேளை சாப்பாடு போடுவாங்கல்ல.
அங்கேயும் போடுறாங்க சார். ரூ. 8000க்குனா 3 வேளை சாப்பாடு போடுறாங்க.
சரி, 10,000 ரூபா ரூமுக்காக போட்டுக்கோ.
ம். ம்.
1 கிராம் தங்கம் வாங்கினே இரு மாதம் மாதம். முதல்ல 200 கிராம் தங்கம் சேர்த்துரு. அதுக்கப்புறம் பிச்சைக்காரனாக இருக்க முடியாது. ஏன்னா கஷ்டம் இருந்தால் அந்த தங்கத்தை யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
ம்.
அதுக்கப்புறம் மீதியை பார்த்துக்கலாம்.
Okay sir.
And கொஞ்சம் 30 வயசு அவங்க அம்மா அப்பாவுக்கு நீங்கள் தான் டிபெண்ட்னா அவங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸை வாங்கிடு.
ம். ம். சார், 25 அப்படிங்கிறது வந்து ரிஸ்க் எடுக்கிற ஏஜ்.
இதான்ப்பா வாழ்க்கையில் ரிஸ்க்கு எப்போ தெரியுமா எடுக்கணும்?
ம். ம்.
எனக்கு அந்த பணம் தேவையில்லைங்கிறச்சு. ஸோ ஏஜுக்கும் ரிஸ்க்குக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே சார், நீங்கள் ரிஸ்க்குக்கான அந்த ஐடியாவே மாற்றிட்டீங்க இப்போ.
ஆமாம், அந்த நான் என்ன சொல்கிறேன்னா ஏஜுக்கும் ரிஸ்க்குக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம். ம்.
என் ஃபேமிலி எந்த பொசிஷனில் இருக்குது அதுதான் முக்கியம்.
ஆ. ஓகே சார், இந்த ஐடியாலஜி ஆஃப் ரிஸ்கே இப்போ மாறின மாதிரி தான் இருக்குது. ஏன்னா
டாட்டா பையனுக்கு 80 வயசுலேயும் ரிஸ்க் இருக்காது.
வயசு சின்ன வயசு தானே, ரிஸ்க் எடுப்பா அப்படி தானே வளர்த்துருக்காங்க.
தப்பு. வாட்ச்மேன் பையனுக்கு 20 வாங்கின முதல் சம்பளத்துலேருந்து ரிஸ்க்கு.
ம்.
டாட்டா பையனுக்கு ரிஸ்கே கிடையாது.
ஸோ உங்கள் ஃபேமிலி எந்த சுச்சுவேஷனில் இருக்கோ அதை வச்சு தான் நீங்கள் ரிஸ்க்கை டிசைட் பண்ணணும்.
Okay sir, thank you. So luxury life அப்படிங்கிறதும் சேவிங்ஸ் அப்படிங்கிறதும் எப்படிப்பட்டது? ரெண்டும் தனித்தனியாக இல்லை ஒரு வண்டியில் இருக்கக்கூடிய சக்கரங்களா அப்படின்றது மாதிரியான பல்வேறு கருத்துக்களை ஆனந்த் சார் நமக்கு இன்னைக்கு தெளிவாக விளக்குனார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.